Mary Helen நாவல்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கல்லூரி காதல்கள். என்னடி சரண்யா, வயிற்று பிடிச்சிட்டு இருக்க? ரொம்ப பசிக்குதுடி. ஏன் காலையில் சாப்பிடவில்லையா? ஆமாம் மீனா, நம்ம காலேஜ் பஸ் 5 நிமிடம் சீக்கிரமே வந்து விட்டது. அதனால் காலையில் சரியாக சாப்பிட முடியலை. இந்த மேம் வேற போரிங்காக பாடம் எடுத்து கொலை பசியில் இருந்த என்னை வெறுப்பேத்துறாங்கடி. சரி சரி, அதான் பெல் அடித்தாச்சுல்ல, நம்ம ஃபேவரட் மரத்தடிக்கு போய் கடலை போட்டுகிட்டே சாப்பிடுவோம். சரண்யா, மீனா, ரீனா மூவரும் 3ஆம் வருடம் ஆங்கிலம் படிக்கும் மாணவிகள். மதிய சாப்பாட்டு வேளையில் மொத்த கல்லூரியில் நடக்கும் சில பல காதல் கதைகளை சுவாரஸ்யமாக பேசி பொழுதை கழிப்பவர்கள். இனி இவர்களின் உரையாடலை கேட்போம். ஏண்டி சரண்யா, கொலை பசியில் இருக்கேன் என்று சொல்லிட்டு மரத்துக்கு மேலே காக்கா இருந்து ஒவ்வொரு இடத்தையும் லுக்குட்டு இருக்குமே, அதே மாதிரி மொத்த காலேஜையும் லுக்குட்டு இருக்க? அது ஒன்று இல்லடி, நம்ம காலேஜில் ஒரு 4-5 காதல் பறவைகள் கண்களால் காதல் பேசிகிட்டு இருக்குதுங்க. அதைத்தான் நான் பார்த்துட்ருக்கேன். எங்கள் 2 பேருக்கும் கூடத்தானே நீயும் இருக்க, உனக்கு மட்டும் எப்படி இந்த விஷயமெல்லாம் கண்ணில் தெரியுது? அது ஒரு விஷயமாடி. நான் காலேஜ் பஸ்ஸில் வரும்போது பக்கத்தில் இருக்கிறதுக பின்னாடி இருக்கிறதுக எல்லாம் காலையிலே படிப்பை பற்றியே பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் யார் யார் கூட ஓடி போனால், யார் யாரை லவ் பண்ணுதுக, இப்படித்தான் பேசிட்டு வரும். அதில் என் காதில் விழுந்தது தான் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள். இப்படி சில பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் பஸ்ஸில் நடக்குது என்று சொல்கிற. ஆமாடி, ஆனால் எனக்கு நம்ம உட்கார்ந்துருக்கிறோமே இந்த மரத்தடி, இதுக்கு மேலே 2 காகங்கள் உட்கார்ந்து எங்கெல்லாம் சைட் அடிக்குது என்று மட்டும்தான் இந்த 3 வருடம் நான் பார்த்து கொண்டிருக்கேன். ஏய் மீனா, வாயை மூடுடி. முதல்ல சரண்யா சொல்கிற காதல் கதைகளை கேட்போம். நீ சொல்லு சரண். அது ஒன்றும் இல்லடி, நம்ம டிபார்ட்மெண்ட்டில் போன மாதம் புதுசாக ஜாயின் பண்ணினாங்களே நிரல்யா மேடம். ஆமாம், அவங்க பார்க்குறதுக்கு கூட அழகாக இருப்பாங்களே. ஆமாடி, அவங்களே சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள மகேஷ் பற்றி சைட் அடிச்சிட்ருக்காரு. சரி, அவரு சைட் அடித்தார். இவங்க நீ அப்படியே கொஞ்சம் நம்ம டிபார்ட்மெண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பாரு, அங்கே நிரல்யா மேடம் நிற்கிறார்களா? அட ஆமாம், அவங்க பார்வை எங்கே போகுதுன்னு பாரு. அட ஆமாம், மகேஷாரத்தான் லுக்குட்டுருக்கு. இப்போ தெரியுதா நான் சொல்கிறது உண்மை என்று? ஆமாடி, இப்போ என் கண்ணுக்கு பல பூக்கள் விரிகிறது மாதிரியும் பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகுது. ரீனா மீனாவிடம், உனக்கு ஃபீலிங்ஸில் இடி விழா. நீ சொல்லுடி சரண்யா அடுத்த காதல் கதையே. அது நம்ம கிளாஸில் 2 ஜோடி இருக்குது தெரியுமா? அது யாருடி எனக்கும் மீனாவுக்கும் தெரியாத காதல் ஜோடி? நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இந்த வருடம் ஜாயின் செய்தாரே ஒரு கல்யாணம் முடியாத வாத்தி. ஆமாடி, நம்ம எல்லோரும் கூட சைட் அடித்தோமே, ஆனால் அவன் யாரையும் பார்த்து நான் பார்த்ததில்லையே. அவ்வளோ அழகாய் காய் நிறுத்துக்கிறாங்க அந்த ஆதேஷ் வாத்தியும் நம்ம கிளாஸில் படிக்கிற நிம்மையும். ஓ, இது எத்தனை மாதம் நடக்குது?
எனக்கு தெரிந்து ஒரு மாதமாக. ஆனால் அதுக்கு முன்னாடியே தொடங்கி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ சீக்கிரம் 2 பேரும் கல்யாணம் பண்ணுவாங்க என்று சொல்கிறா. அதில் தான் ட்விஸ்டே இருக்குது. அதில் எப்படி ட்விஸ்ட் வரும்? 2 பேரும் விரும்புகிறாங்க, அப்புறம் கல்யாணம் தானே. அதுதான் இப்போ இல்லை. அதுவும் இல்லாமல் இவருக்கு வீட்டுக்கு அடிக்கடி நிம்மி போகிறான்னு தகவல் கிடச்சிருக்கு. என்னது, அவருக்கு வீட்டுக்கு நிம்மி போகிறாளா? ஆமாடி மீனா, அதுவும் யாரும் வீட்டில் இல்லாத நேரத்தில். என்னடி சொல்கிற? இதுக்கே அதிர்ச்சியானா? இனி கேட்க போகிற விஷயம் உனக்கு தெரிஞ்சால் ஹார்ட் அட்டாக்கே வந்துவிடும். அப்படி என்னடி ஹார்ட் அட்டாக் வரவழைக்கும் விஷயம்? இந்த நிம்மையும் ஆதேசும் குடும்பம் நடத்துகிறாங்க. என்னது, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு இருந்துட்டு 2 பேரும் குடும்பம் நடத்துகிறாங்களா? ரீனா சரண்யாவிடம், ஆதேஷ் சார் நேற்று நடந்த கிளாஸில் நிம்மியை திட்டினார் இல்லையா? ஆமாம், அதுதான் நான் மொத்த கிளாஸுக்கும் தெரிந்த விஷயமாச்சே. அப்போ நிம்மி பக்கத்தில் இருக்கிற அவ தோழிகிட்ட அவ என்ன சொன்னா என்று தெரியுமா? என்னை தொடும்போது கொஞ்சுவான் இல்லை, அப்போ அவனை வச்சு செய்யணும் என்று சொல்லியிருக்கா. அதுவும் இல்லாமல் ஆதேசுக்கு வீட்டில் 1 கோடி வரதட்சணை கொடுக்குற பொண்ணாக பார்த்துருக்காங்க. என்னது? அதுக்கு ஆதேஷ் வாத்தி என்ன சொல்கிறாரு? அவர் என்னடி சொல்வார்? நிம்மி கூட குடும்பம் நடத்திட்டு புது மாப்பிள்ளை ஆகிறதுக்கு பிளான் போட்டிருக்காரு. அதை அறிந்த நிம்மி தன் அப்பாவோட வாத்தி வீட்டுக்கு போய் தெருவே கேட்கும்படி என் மகளுக்கு என்ன வழி செய்ய போகிறீங்க என்று கேட்டிருக்கிறார். வாத்திக்கு அம்மா அப்பாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக போயிடுச்சு இந்த விஷயம். காரணம், வரதட்சணை வாங்கும் பணத்தில் 15 லட்சம் கவர்மெண்ட் விலைக்கு கொடுக்க வாத்தியாரோட அம்மா அப்பா முடிவு செய்து இருந்தாங்க. ஆனால் இப்போ வாத்தி வசமாக மாட்டிக்கிட்டாரு நிம்மிக்கிட்ட. நிம்மி இப்போ கர்ப்பமாக வேற இருக்கான்னு சொல்கிறாங்க. இந்த மாதம் கடைசிக்குள்ளே 2 பேருக்கும் கல்யாணம் நடக்கும்னு பேசிக்கிறாங்க. எப்படியோ நிம்மி ஆசைப்பட்டவனே கல்யாணம் செய்ய போகிறா, அதுவே போதும். சரி, நம்ம கிளாஸில் அடுத்த காதல் ஜோடி யார்? அவங்க காதல் ஜோடி இல்லை, இப்போ காதலித்து ஓடி போய் வீட்டு ஆட்களால் பிரிக்கப்பட்ட ஜோடி. என்னது, நம்ம கிளாஸில் நமக்கு தெரியாமல் யாரடி ஓடி போனா? நம்ம பக்கத்தில் இருக்கிற ரோலை செகண்ட் பெஞ்சில் இருப்பாளே ரம்யா, அவ தான். என்னது, ரம்யாவா? அதுக்கு எதுக்குடி வாயை புழக்கிறா? அது ஒன்றும் இல்லடி, இந்த ரம்யா இருக்காளே, நம்ம கிளாஸில் நம்ம ஒரு 10-15 பேர் நாவல் படிப்போம் இல்லடி. ஆமாம், நம்ம எல்லோரும் என்றைக்கும் வெள்ளிக்கிழமை வரோம், லைப்ரரியில் ரமணிச்சந்திரன் நாவல் படிக்கலாம்னு பரப்போமடி. அது மட்டுமா, ஒவ்வொருத்தரும் வாரம் 2-3 நாளும் அவரவர் படித்த கதையை ஒவ்வொருவருக்கும் சொல்லுவோமே. அப்போ இந்த ரம்யா நம்ம எல்லோரையும் பார்த்து என்ன சொல்லுவா தெரியுமா? சீச்சி, இந்த பிள்ளைங்க சுத்த மோசம், காதல் கதையை பேசிகிட்டு இருக்குதுங்க என்று முகத்தை சுளிப்பா. ஆனால் காதல் கதையை பேசுகிற நாம எல்லோரும் ஒரு காதல் கூட செய்யலை. பேசுறதோடு விட்டுட்டு நம்ம படிப்பு வீடு என்று இருந்தோம். ஆனால் இவ யாருக்கும் தெரியாமல் கமுக்கமாக காதல் செய்துட்டு ஓடி வர போயிருக்கா.
இவ வீட்டை விட்டு ஓடி போன கொஞ்ச நேரத்திலேயே இவ அப்பா சித்தப்பா 2 பேரும் பஸ் ஸ்டாண்டில் நின்ன காதல் ஜோடியை கையும் களவுமாக பிடித்து அந்த பையனை தரமாக கவனிச்சிருக்காங்க. இவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இருக்காங்க. வந்தவங்க ஒரே வாரத்தில் ஒரு சிஐடி மாப்பிள்ளையை பேசி முடித்து கல்யாணம் தேதியும் முடிவு செய்துட்டாங்க. என்னடி ஓடி போனவளுக்கு சிஐடி மாப்பிள்ளையா? அது எப்படிடி? அது இவ வீட்டில் எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை? ஆமாம், அது நம்ம எல்லோருக்கும் தெரியுமேடி. ஒவ்வொரு வருடமும் கேலண்டர் கொண்டு வருவாளே. ஆமாம், கொஞ்சம் பணம் உள்ள பார்ட்டி தான். 2 கோடி வரதட்சணை கொடுக்குறாங்க. மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை கூட பக்கத்தில் இருக்கிறவகிட்ட காமிச்சிருக்கா. பையன் சினிமா ஸ்டார் மாதிரி சூப்பராக இருக்கானாம். ஆனாலும் ஓடி போனவளுக்கு சிஐடி மாப்பிள்ளை. நமக்கும் அலையன்ஸ் வருதே. பிஏ இங்கிலீஷ் படித்தவன் பிகாம் என்று, அதுலேயும் பொண்ணை பிஎட் படிக்க வைப்பீங்களா, அப்போத்தான் வேலைக்கு விட வசதியாக இருக்கும் என்று சொல்லி சந்தையில் மாடு வாங்குற மாதிரி லுக்கு விட்டுட்டு வெறுப்பேத்துறானுங்க. சரி சரி, அடுத்த காதல் கதையை சொல்லு. நம்ம சுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் பாடம் எடுப்பானே குள்ள கத்திரிக்காய் வாத்தி. ஆமாம், 1.75 அடி இருப்பானே. அவனே அதே டிபார்ட்மெண்ட் படிக்கிற பிஜி ஸ்டூடெண்ட் ஒருத்தி லவ் பண்ணியிருக்கா. இவனும் காதல் மலையை பிசைந்து ஊட்டிகிட்டு இருந்திருக்கான். சரி, இன்னும் ஒரு மாதத்தில் காலேஜ் படிப்பு முடிந்து விடுமே, நாம் 2 பேரும் கல்யாணம் செய்யலாமா என்று அந்த பொண்ணு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த வார்த்தை என்ன சொன்னான்னு தெரியுமா? தெரியலையேடி. என்ன சொன்னான்? 1 கோடி பணம் இருக்கா, அப்போ உன்னை கல்யாணம் செய்கிறேன், இல்லையா நாம் கல்யாணம் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டானோ. அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருப்பாளடி. ஆமாம், ஆனால் அந்த பொண்ணு இவனை லவ் செய்ததே பெருசு. இவன் மூஞ்சிக்கும் அவனுக்கு 1.75 அடிக்கும். இதில் இவனுக்கு 1 கோடி கேட்குதாமா? சரி சரண்யா, இப்போ எந்த லெவலில் இருக்குது? அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கா. கூடி போனால் 10 லட்சம் கொடுத்து கட்டி கொடுப்பார்களாம். 1 கோடிக்கு அந்த பொண்ணு எங்கே போகும்? ஆனாலும் அந்த குள்ள வாத்து செய்தது அநியாயம்டி. அவன்கிட்ட கேட்டுக்கு அவனுக்கு 1 கோடி கேட்குதா? மனசே பொறுக்கலடி. மீனா சரண்யாவிடம், சரிடி அடுத்த காதல் கதையை சொல்லு. அது பிகா டிபார்ட்மெண்ட்டில் கலராக அழகாக காரில் வருவானே ஒரு வாத்தி. ஆமாம், நாம் கூட அவனை சைட் அடிச்சிருக்கோமே. ஆனால் அவனுண்டு அவன் வேலை உண்டு இருப்பான். ஆமாம், வாத்தி ரொம்ப நல்லவன், வசதியானவன் கூட. அவன் பெயர் கூட போஸ் இல்லை. ஆமாம், அவன் அவனுக்கு டிபார்ட்மெண்ட்டில் பிஜி படிக்கிற பொண்ணை விரும்புகிறானாம். பொண்ணு கூட ரொம்ப அழகாக இருக்குமா. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணை வாத்திக்கு பிடித்து போய் வீட்டில் போய் பொண்ணு கேட்டிருக்காங்க. பொண்ணு வீட்லேயும் சம்மதம் சொல்லியிருக்காங்க. அடுத்த மாதம் கல்யாணமாம். இப்படியும் நல்ல மனசு இருக்கிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. மனுஷன் என்றால் இப்படி இருக்கணும். இந்த குள்ள கத்திரிக்காய் வாத்தி மாதிரி இருக்கவே கூடாதடி. மீனா சரண்யாவிடம், என்னடி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லடி, சோசியல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசுவாளே சுசித்ரா. ஆமாம், அவள் எப்போதும் சந்தோஷமாக தானே வளைய வருவா. அதுவும் இல்லாமல் எந்த தலைக்கணமும் அவளுக்கு கிடையாது. ஆமாம், ஆனால் அவள் இப்போ ஒரு டிரைவரை லவ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அது எப்படி? நம்ம காலேஜ் பக்கம் இல்லை அவள் வீடு இருக்குது. அவள் பஸ்ஸில் போக எந்த அவசியமும் இல்லையே. அப்புறம் எப்படி பஸ் டிரைவரை லவ் பண்ணா? அவள் இப்போ கம்ப்யூட்டர் கிளாஸு போகிறான். அந்த பஸ்ஸில் பஸ்ஸை ஓட்டுறவன் சின்ன பையன். இவ அவனுங்க கிட்ட கடலை போட்டுட்டு இப்போ அவனையே காதல் செய்கிறதா சொல்லியிருக்கா. அவனும் இவ காதலை ஏற்றுக்கிட்டான். ஆனால் வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்களே, அவளுடைய அப்பா பேங்க் மேனேஜர் ஆச்சே. ஆமாம், ஆனால் காதலர்கள் அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டா ஓடுவாங்க. அப்போது இன்னொரு ஓட்ட பந்தயம் நடக்க போகுது. ஆமாம், ஆனால் அது எப்போ என்று தான் தெரிய மாட்டேங்குது. ரீனா சரண்யாவிடம், இந்த காதல் படுத்தும் பாடு இருக்கே, என்னவெல்லாம் செய்ய வைக்குது மனுஷனை. இவர்கள் மூவரும் பேசி கொண்டிருப்பதை பார்த்த டிபார்ட்மெண்ட் கெச்சோடி, இன்னும் லஞ்ச் டைம் முடிய 5 நிமிடம்தான் இருக்குது. இன்னும் சாப்பிட்டு முடிக்காமல் என்ன கதை பேசிகிட்டு இருக்கீங்க 3 பேரும்? சீக்கிரம் கிளாஸுக்கு போங்க என்னை சத்தமிட. அதில் காண்டான மீனா, இந்த கெச்சோடி கிழவிக்கு ஓவர் கொழுப்புடி, எல்லாம் பணக்காரனை கல்யாணம் செய்த கொழுப்பு. அதான் இந்த வயதுலேயும் ஒரு மார்க்கமாக இவ அலைகிறா. பின்ன சும்மாவா? இவங்களை கல்யாணம் செய்தவர் அந்த காலத்திலேயே அமெரிக்காவில் படிச்சுட்டு மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கிறார். அதுலேயும் இந்த காலத்திலேயே இன் பண்ணி டை கட்டி கையில் ப்ரீப் கேஸோடு வார ஒரே ஒரு வார்த்தை இவர் தான். பெரிய பணக்காரன் வேற. அந்த காலத்திலேயே இவர் ஒரு பேரழகைத்தான் கல்யாணம் செய்வாங்க என்று நினைத்தார்களாம். ஆனால் நம்ம கெச்சோடிக்க தோழியை அந்த வாத்தி காதல் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த மகராசி இவருக்கு கட்டுப்பாடுகளை பார்த்தவங்க உன்னை கல்யாணம் செய்ய முடியாதுன்னு வேற ஒரு ஆளை கல்யாணம் செய்துட்டு காலேஜை விட்டே போயிருக்கு. இவரும் கொஞ்ச நாள் தேவதாஸ் மாதிரி அலைந்தார். பிறகு ஆசைப்பட்டவ கிடைக்காட்டி என்ன, ஆசைப்பட்டவளோட தோழியை கல்யாணம் செய்ய கேட்டிருக்கு. இந்த கிழவிக்க வீட்லையும் சரின்னு சொல்ல உடனே திருமணமும் நடந்திருக்கு. அதில் இருந்து இதுக்கு கால் தரையில் படாமல் தான் நடக்குது. எல்லாம் பணக்காரன் புருஷனாக வந்த கொழுப்பு. சரி சரி, நேரமாகிவிட்டது, சீக்கிரம் வகுப்புக்கு போவோம். அடுத்த நாள் மதியம் அதே மரத்தடியில் கூடிய சரண்யா தோழிகள், சரண்யா, நேற்று நம்ம கல்லூரி முடிந்து வீட்டுக்கு போக பஸ் ஸ்டாப்பில் உட்கார்ந்திருந்தோம் இல்லை? ஆமாம். அப்போது தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிற ரேகா இருக்கா இல்லை? ஆமாம், அவளோட அண்ணன் நம்ம காலேஜில் பிஜி படிக்கிற ஸ்டூடெண்ட் ஒருத்தியை தான் திருமணம் செய்ய போகிறான். அது யாரடி? அவள் பேர் மாதிரி, பார்க்க அவ்வளோ கலராக அழகாக இருப்பாள். ஆமாம், தன் தங்கை கல்லூரிக்கு விட வந்தவனோட கண்ணில் இவ பட்டிருக்கா. உடனே வீட்டில் பேசி கல்யாணமும் நடக்க போகுது. அந்த ரேகா நம்ம ஊரில் இருக்கிற பெரிய துணிக்கடை முதலாளியோட பொண்ணு ஆச்சே. ஆமாம். சரி, அவள் அண்ணன் என்ன செய்கிறான்? MBA முடித்தவனாம். இப்போ துணிக்கடையை இவனும் சேர்ந்து தான் நடத்துகிறானாம். நான் கூட அவள் கடைக்கு போகும்போது அவனை பார்த்திருக்கிறேன்.
அந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்கு ஒரே மகளாம். 200 பவுன் நகை போட்டு கல்யாணம் செய்து கொடுக்க போகிறாங்களாம். பணம் பணத்தோடு தானே சேரும். ரீனா சரண்யாவிடம், சரண், இன்று இன்னும் ஒரே ஒரு கதை சொல்லுடி. உனக்கு கதை சொல்லவே பஸ்ஸில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் என் காதை கலட்டி அவன் மடியில் போட வேண்டியிருக்கு. மீனா இடையிட்டு, இது புது டெக்னிக்காக இருக்குது சரண். அட போங்கடி, உங்களுக்கு கதை கேட்கணும் என்று என்னை காமெடி பீஸ் ஆக்குறீங்க நீங்கள் இரண்டு பேரும். சரி கேளுங்க. ஆனால் ஒன்று, இதுதான் கடைசி காதல் கதை. சும்மா நோய் நோய் என்று கதை சொல்ல சொன்னீங்க, பக்கத்தில் கிடக்கிற கல்லை தூக்கி உங்கள் மண்டையில் போட்டுருவேன், ஜாக்கிரதை. சரண், கூல் கூல். இன்னொரு தெய்வீக காதல் கதை இருக்குது. ஆனால் அந்த காதல் 12வது வயதிலிருந்து தொடங்கி இப்போ கல்யாணத்தில் முடிய போகுது. 12 வயதிலேயே காதல் செய்தார்களா? அது யாரடி? சோசியல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிற சில்வியா பொண்ணு. எதுக்கு வாயை பிளக்கிற? இல்லடி, 12 வயசுல எல்லாம் காதல் வந்து இருக்கே, அதை நினைத்து அதிர்ச்சியானேன். நல்ல அதிர்ச்சியான கதையை கேளு. சில்வியா 7ஆம் வகுப்பு படிக்கும்போது அதே ஊரில் இருக்கிற நந்தன் என்கிற பையன் 11ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். அப்போது இரண்டு பேரும் ஒரே பஸ் ஸ்டாப்பில் இருந்து தான் படிக்க போக பஸ் ஏறுவாங்களாம். அந்த பையன் கொஞ்சம் நாட்களாகவே இவன் மேலே ஒரு கண்ணு வச்சிட்டு இருந்திருக்கிறான். இவ சின்ன பொண்ணு இல்லையா, ஆரம்பத்தில் கவனிக்கலை போல. 7ஆம் வகுப்பு முடிகிற நேரத்தில் தான் சில்வியா அவன் இவளை பார்த்து லுக் விடதை பார்த்துருக்கா. பையனும் பார்க்க அழகாக இருந்ததால் அவளுக்கும் பிடித்து போய் கண்களாலேயே இரண்டு பேரும் காதல் தூது விட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்படியே வருடங்கள் கடக்க போன வருடம் அந்த பையன் சில்வியாவிடம் 8 வருடமாக உன்னை காதலிக்கிறேன், கல்யாணம் செய்யலாமா என கேட்டிருக்கிறான். இவளும் இதை விட்டால் இன்னொரு சான்ஸ் வராது என்று நினைத்து அவனை கல்யாணம் செய்ய சம்மதித்திருக்கா. நேற்று அவளுடைய தோழி, என்னடி இவ்வளவு நாளாக சொங்கி போய் தெரிஞ்ச, இப்போ உன் முகம் டால் அடிக்குது, அதுக்கு என்ன காரணம் என்று கேட்டிருக்கா. அவளும் தன்னுடைய 8 வருட கண்களால் தூது விடும் காதல் கதையை நிறைவேறப் போகுது என்று சொல்லியிருக்கா. இரண்டு பேரும் அடுத்த மாதம் திருமணம் செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம கல்லூரியில் படிக்கிற நிறைய பேருக்கு கல்யாணம் என்று சொல்லு. ஆமாடி, ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் சரண். அவங்க கல்யாணம் செய்ய போகிறதுக்கு உனக்கு எதுக்கு வருத்தம்? அது ஒன்றும் இல்லடி, ஒரு கல்யாண சாப்பாடு கூட நம்ம சாப்பிட முடியாது. நீ திங்கிறதுலேயே இரு. நன்றி. என் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.